வரலாறுல வரும். சமண சமயம் என்றது சிரமண சமயம் என்று இருந்தது. இப்ப ஜெயின் என்று சொல்றாங்க. ஜெயின சமயம், ஜெயின சமயம் இப்போ இருக்கிறது. லண்டன்லேயும் இருக்கு ஜெயின சமயம். இவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த சமயங்கள் கொள்கை மாறுபாடு மாறுபாடாக ஒரு சமயம் வந்து சேர்றதா. அவர்கள் இந்த சமண சமயத்தினுடைய ஒரு தந்திரம் பாருங்க. அப்பவே இந்த அப்பர் சுவாமி சமண சமயத்துக்கு மாறிட்டார். பெங்கடியாக்கள் மாறுறதை குறை சொல்லிட்டார். அப்பர் சுவாமிகள் சமண சமயத்துக்கு மாறினார். நான் மாறி என்ன நடந்தது? கடைசியா ஆ வயிற்று குத்து வந்தது.
திரும்ப வந்து.
எப்பவும் சமயம் மாறினீங்களாண்டா வயிற்று குத்து வரும். இது அப்பர் சுவாமியுடைய வரலாறு. அந்த அப்பர் சுவாமிகள் சமண சமயத்துக்கு போய் அங்கே அவருக்கு பேர் வேற பெயர் தர்மசேனர் அப்படி ஒரு பெயரை வச்சுட்டார். பேரே மாற்றியானே பாருங்க, சமயம் மாறினா பெயர் மாத்திரம் அங்கதான் தொடங்குது. அப்பர் சுவாமிகள் மரணிக்கையராக இருந்தவர் அந்த சமயத்துக்கு போனோன்னு என்ன பேர் வச்சார்கள்? தர்மசேனர். போய் அங்கே வச்சுட்டார். அங்கே அவர்களுக்கு இவர் நல்ல மரியாதை, எல்லா மரியாதையும் செய்து இவரை வைத்துக்கொண்டு பொழுது தமக்கு அழுகிறார். ஒரு கோயில் கோயிலாக அடே இந்த மனுஷனோட போக முடியல, நீ உன்னை நம்பி நான் நீ உன்னை வளர்க்கணும்னு இருந்தால் என்னையும் விட்டுட்டு போட்டேன், போய் கடவுள்கிட்ட போய் மண்டாடுற. இதெல்லாம் எங்களுக்கு என்ன தெரிகிறது என்றால், எந்த குறை என்றாலும் கடவுள்கிட்ட நாங்கள் போய் சொல்லலாம். வேறு யார்கிட்ட சொல்லிடுவாங்க, அது அதை விட கவலையை சொல்லுங்க. அதான் சொல்லுவார் ஒரு இடத்துல ஒரு கவலையாக எழுதி கொண்டு வந்து கடவுள் வந்து இங்கே வந்து கேட்குறேன். ஆளுக்கால் ஒட்டியை வச்சு எழுதி கொண்டு ஒரு கொப்பி கவலை கொண்டு ஒரு தான் பார்த்தா சும்மா வந்து இருக்கிறான். கடவுளுக்கு சந்தோஷம், நீ எப்படி எல்லாம் எப்படி வந்து சும்மா இருக்கு, எந்த கவலையெல்லாம் லொரியில் வருதுண்டா. நாங்களும் ஆளுக்கால் கவலை எழுதி கொடுத்துருவோம். அதுக்காக தான் ஆண்ட திருவள்ளுவர் சொன்னார், தனக்க அதான் தனக்கோம இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் ஆ மனக்கவலை மாற்றல் அரிது. நீ கோயிலில் வந்து தான் நான் கவலை தீர்க்கலாம். சில பேர் அடிக்கடி கேட்குறாரு, நாங்கள் கோயிலுக்கெல்லாம் எவ்வளோ காலம் கும்பிடுறோம், கும்பிட்டு எங்களுக்கு ஒரு நல்ல பலனையும் காண இல்லை, கும்பிடாதவன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். வள்ளுவர் அப்படி அருமையாக சொன்னார் பாருங்க. அதெல்லாம் அவர் சொல்லி வச்சிருக்கார். அதாவது இந்த கோவிலுக்கு நாங்கள் போய் கும்பிடுகிறோம், அதனுடைய பலன் கிடைக்கிறவையெல்லாம் கிடைக்கும், எங்களோட துன்பங்களை நாங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்க வேணும். இது ரெண்டுக்கும் இடையில அந்த காலம் ஓடிக்கொண்டு தான் இருக்க போகிறது. அதாவது அந்த வள்ளுவர் அருமை அருமையாக சொன்னால் என்னென்னு கேட்டால், இந்த ஒன்று நன்மை செய்கிறவன் தீமை செய்கிறவன் ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், அறத்தார் இது என வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அப்படி ஒரு குறள். ஒருத்தன் சிவிகைக்கு மேலே பல்லக்கில் காவார். அந்த காலத்தில் பல்லக்கில் ஏறி ஒருத்தன் இருக்கிறான், நாலு பேர் அதை காவி கொண்டு போகிறார்கள். என்ன வித்தியாசம் என்று கேட்டால், அது அவன் செய்த புண்ணியம், இவன் இது செய்த கர்மம். அறத்தார் இது என வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பல்லக்கை நாலு பேரோ ஆறு பேரோ சுமந்து கொண்டு போகிறார்கள். மேலொருத்தன் பல்லக்கில் இருந்து சுகமாக இருக்கிறான், இது அவன் செய்த புண்ணியம், இது அவன் செய்த பாவம். சுருக்கமாக சொன்னார். ஆகவே இந்த நன்மை தீமை என்பது நெடுக கும்பிட்றவங்களுக்கு கஷ்டம் நினைக்காங்க. பரம்பரை பூசை பண்றவங்களுக்கு என்ன கஷ்டம் போய் எங்கடப்பா உங்கடப்பா உங்கடப்பா உங்க நாங்கள் கோயிக்க முடியுமா? ஊர்வினை வந்து கொண்டு இருக்கு, செய்து அனுபவிச்சு கொண்டு இருக்கோம். கும்பிட்டு கழிக்க போகணும், கும்பிட்டு கும்பிட்டு கழிக்க போகணும். ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, இங்கே வந்து நாங்கள் ஒரு தரம் கும்பிட்டா இங்கே ஆயிரம் தரம் கும்பிட்டா தான் தேவை கணக்கில் ஒரு நிமிஷம் கும்பிட்டாக்கு சரி. நல்லா கணக்கு வச்சுக்கொள்ளும், மற்றவங்களுக்கு சொல்லுங்க வராதாக்கள். இங்கே ஆயிரம் தரம் கும்பிட்டா தான் தேவர்கள கணக்கில் ஒருக்கா கும்பிட்டாக்கு சரி. அப்புறம் படியும் கேட்டால் அது எப்படி என்று கேட்டார். இங்கே ஒரு குரோனர் ஊரில் அதை விட இதை விட கூட ஒரு பவுன்ஸ் ஊரில் நூற்றி அறுபது, அந்த கொஞ்சம் இடத்துக்குள்ள நூற்றி எண்பது இன்னும் இப்போ இந்த விரிஞ்சா அப்புறம் குறிஞ்சி குறைஞ்சி விட்டாங்க. இங்கே இருந்து அங்கே கொஞ்சம் இடத்துக்குள்ள இப்படி காசு பெறுமதியே மாறுதுண்டா இந்த லோகத்துக்கும் அந்த லோகத்துக்கும் கணக்கு மாறும். இப்போ வருஷத்துக்கு வருஷம் நீங்கள் இங்கே திருவிழா செய்கிறீர்கள்ண்டா அது அர்த்தம் என்ன? தேவர்களுடைய கணக்கில் எங்களோட ஒரு வருஷம் தேவர்களுக்கு ஒரு நாள். இந்த தேவர்களுடைய கணக்கில் இந்த திருவிழா ஒவ்வொரு நாளும் நடக்குது. போன வருஷம் செய்தீங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு வந்துடுது, கண்ண மூடி கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வந்துடும். அப்படி இருக்கிற பொழுது இந்த வருஷ கணக்கு வந்து என்ன மாதிரி கணக்கு பண்ணணும்? தேவர் கணக்குடா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், எங்களுடைய முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷம், தேவர்களுக்கு ஒரு நாள். ஆகவே கோயிலை திரும்பி வர வேணும் என்பதை விரும்பியவர் இந்த அப்பர் சுவாமிகள் பின்னுக்கு மாறிக்கொண்டு வந்து இந்த திலகவதியார் போய் எல்லா இடம் அழுது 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 கவலைப்படுகிறார். அப்படி கவலைப்படுகின்ற பொழுது பார்த்தார் ஆண்டவன், வேற வழியிலே சூளை நோயை கொடுத்தார். அந்த கால சூளை சூளை நோய் என்பது வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய ஒரு குத்து. அப்போ சமணர்கள் வந்து அவருக்கு வைத்தியம் செய்ய தொடங்குகிறார்கள். அவர் தான் அவருக்கு தலைவரிப்பார். சமண சமயத்துக்கு போய் பொதுவாகவே மற்ற சமயத்தவர்கள் இன்னொரு சமயத்தவங்களுக்கு வந்து அவனை தூக்கி பிடிச்சிருவார், உள்ள வழக்கம் தான். அப்போ இந்த அப்பர் சுவாமிகளை உயர்த்தி வச்சிருந்தார்கள். அவருக்குரிய வருத்தத்தை தீர்க்க வேண்டும் என்று அவருக்கு பெரிய வைத்தியம் எல்லாம் செய்தார்கள். அந்த காலத்தில் அவர்கள் வந்து மயில் இறகு பாவிப்பார்கள். இந்த மயில் இறகால வருத்தத்தை போக்காட்டலாம், அதுக்குரிய மந்திரங்கள் அவர்களுடைய அவர்களுடைய முறையில் செய்கிறார். எனக்கு நல்ல ஞாபகம், முந்தைய நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த மயில் இறகு ஒழிச்சு வைக்கிறது பள்ளிக்கூடத்தில், உங்களுக்கு தெரியும் தானே? ஏன் அந்த புத்தகத்துக்கு ஒழிச்சு வைக்கிறார்? ஒழிச்சு வச்சா என்ன சொல்லுவீங்க? குட்டி போடுமா, படிப்பு பெறுமா, அதை வேறு யாரும் பார்க்கவும் கூடாது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா மயில் இறகு கொண்டு புத்தகத்துக்கு ஒழிச்சு வச்சுட்டா இந்த பாடம் வேறாதோ. அதே அந்த காலத்தை எந்த புத்தகத்துக்கு வைக்கிறோம் நாங்கள்? ஒன்றில் இங்கிலீஷ் இல்லாட்டியும் மேத்ஸ் ரெண்டுக்குள்ளேயும் கொண்டே வைக்கிறது. கொண்டே வச்சுட்டு மற்றவன் திறந்து பார்க்கக்கூடாதுண்டாக்கா மூடி வைக்கிற குட்டி போட மாட்டோம். அது உண்மையில அது அல்ல காரணம். இப்போ இப்போ தான் மயிலோட பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இன்னும் கூட பார்க்க போனோம்னா அது எனக்கு தெரியும், ஒரு அந்த முந்தைய ஒரு ஆசிரியர் என்னென்னா இந்த தமிழ் வாத்தியார் வந்து பள்ளிக்கூடத்தில் நல்லா படிப்பிச்சு போட்டு போக வட்டி ஆங்கில வாத்தியார் உள்ளுக்க வந்தார். வந்தோன்னு படிக்க டக்குன்னு சிரித்தாங்க. ஏண்டா நான் வரைக்கும் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டார். படிகள் சொன்னாங்கள், தமிழ் வாத்தியார் தான் சொன்னவர். நான் வரைக்கும் சிரிக்க சொன்னாங்க. ஏற்கனவே ஸ்டாஃப் ரூமில் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. என்ன சொன்னவர் கேட்டார், துன்பம் பெறும்போது சிரிங்கோன்னு சொன்னவர்.
அடே, அதுக்கு நான் துன்பம் உங்களுக்கு ஆங்கில பாடம் சொல்லி எல்லா ஆங்கில படத்தாத்துக்கும் மயில் தான் இருக்குது. துன்பம் வருகால் நகக வள்ளுவர் படிப்பிச்ச பாடத்தால் படிப்பிச்சிருக்கார். துன்பம் வரைக்கும் சிரிங்க கொண்டார். ஆகவே இந்த மயில் இறகுல என்ன சிறப்புன்னு கேட்டால், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காவடிக்கு நாங்கள் மயில் இறகு வைக்கிறோம். இப்போ தான் சொல்லுகிறார்கள், மயில் இறகுல பட்டு வர காத்தினால உங்களோட மூளையில கொஞ்சம் அபிவிருத்தி நடக்கும், ஒட்சிதன் அதிகமாக செய்யப்படும். இந்த சாமரை வீசுகிறாங்க சாமிக்கு, அதுவும் தான் காரணம். ஒரு ஒரிஜினல் கவரி மானுடைய அந்த மயிலில் பட்டு வருகின்ற காற்று சில தீய பாக்டீரியாக்களை அழிக்கிறது என்று இப்போ சொல்லுகிறார். அப்போ எங்களோட சமயத்தை எப்படி ஒன்றுக்கு வச்சுக்கிறா பாருங்க. இப்போ விசிக்கொண்டிருக்கிறோம். இங்கே எங்களுக்கு தெரியாத வைரஸ்கள் ஏதாவது இதுக்கு இருந்தேன்னா போட்டு கொண்டு சாமிக்கு முன்னால் விசுக்கிற மாதிரி விசுக்குவோம். ராஜாக்களுக்கு விசுக்குவார்கள் ராஜோபச்சாரமாக. மயில் ரகுல காவடிக்கு ஏன் வைக்கிறார்கள்? காவடியில் வச்சு ஆடுகின்ற பொழுது அந்த களைப்பை, அந்த மூளைச்சோர்வை தீர்ப்பதற்கு அது கத்து பட்டு வருகின்ற காற்று அந்த மூளை சோர்வை மயக்கத்தை தெளிவடைய செய்யும் என்று நாலு பக்கம் அந்த காவடியில் மயில் ரக வைக்கிறார். இப்போ எவ்வளோ அற்புதமான செயல் பாருங்க. அது எப்போ இந்த மயில் ரகு தோகை விரித்து ஆடும் என்று கேட்டால் மழை வருகிற பொழுது. இப்போ அதுக்கும் அதுக்கு தொடர்பு இருக்கிறது. மப்பான நேரம், ஒரு குளிர்ச்சியான நேரம், அந்த மூளை சோர்வு அடைகின்ற நேரத்தில் தருகின்ற ஒரு உஷாருக்காக இந்த மயில் ரகை வச்சு விசுக்கி கொண்டிருக்கிறோம். இப்போ கூட மயில் ரகில் விசிறி இருக்கிறார். ஏன்னா அந்த ஆக்களோட மயக்கத்தை தெளிக்கிறார். படிக்கிறதுக்கு மயக்கம் பெறும். மயில் ரகை வச்சு விட்டால் அது திறந்து பார்ப்பதற்கும் தெரியாமல் அதில் மட்டும் வார காத்து இவன் மயக்கத்தை தெளிவடைய செய்யும் அந்த காலத்தை புத்தகத்தை ஒழிச்சு வைக்க சொன்னார். அதுதான் உண்மை. அதே மற்றவனையும் பார்க்க விடான்னா இவன் திறந்து பார்த்தோன்னா அவனோட தான் ஓடுவான். அது குட்டி போடணும்னா அது கொஞ்ச நாள் ஒன்று ஒன்றா பிச்சு போடும், பிஞ்சு பிஞ்சு அதுக்கு வந்துடும். ஆகவே இந்த சிலது மூடநம்பிக்கை நான் நினைக்கக்கூடாது. என்னோட சமயத்தில் சொன்னது எல்லாமே உண்மை, அதுக்கெல்லாம் தத்துவம் இருக்கும். ஆகவே இந்த அப்பர் சுவாமிக்கு இந்த மயில்றதுனால அப்படியே வைத்தியம் செய்து வந்தாலும் சரி வரையில்லை, நல்லா கூடிட்டுது. இப்போ கடைசியாக யார் அம்மா தான் போகணும். திலகவதியார் விபூதியை கொண்டே பூசினேன், எல்லாம் போச்சு. இதனால தான் இந்த கோயிலில் வந்து நீங்கள் விபூதியை கொண்டு போகிறீங்க, எல்லா வயது குத்தும் போகும். கோயிலில் விபூதியை நாங்கள் பெறுகிற பொழுது நாவுக்கரசருக்கு அப்புறம் அதாவது சம்பந்தர் கூட வெப்பு நோயை தீர்த்த வரலாறு உங்களுக்கு தெரியும். அதனால இந்த தீ விபூதியினால சிறந்த மகிமை இந்த உடலுக்கு கிடைக்கும். ஆகவே திலகவதியார் அந்த விபூதியை கொண்டே பூசினார். அதுக்கு தான் உங்க முதலாவது அந்த திருமுறை உங்களுக்கு தெரியும். காலையில் கூட படித்தார்கள். கூற்றாயினவாறு விளக்ககிறீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஆ ஏற்றாய் அடிக்கேன் இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றில் ஆ அகம்படியேன்.
ஏத்தாய அகம்படியே.
அகம்படியேன் என்ன சொல்லல பாருங்க, எப்படி பாவிக்கிறாங்க உள்ளுக்குள்ள. எனக்கு வெளியால தெரியல, உள்ளுக்குள்ள கிடந்து துடக்கி முடக்கி குடக்கி எல்லாம் பிச்சு பிச்சு பிடிக்கணும் நிற்கிது வயிற்றுக்கு. சொல்ல தெரியாம கிடக்கு அவருக்கு பாவம். சொல்ற துடக்கி முடக்கி குட வயிறு குடரோடு துடக்கி முடக்கி இட ஆற்றேன் அடியேன் திருவதிகை என்று இருக்கக்கூடிய எம்பெருமான உன்னை தவிர எனக்கு வேறு என்ன தெரிய போறதுன்னு படிக்கிறார். ஏன்னா நான் அது ஒரு சொல்லி சொன்னார் பாருங்கள். கூற்றாயினவாறு, கூற்றென்றால் யமன் மரண வேதனை மாதிரி எனக்கு இந்த வயிற்று கூத்து இருக்கிறார். கூற்றாயினவாறு விளக்ககலில் போக போக பெறுவதில்லை, இதுக்கு மாறுதில்லை.
கொடுமை பல செய்தன நான் அறிய, கொஞ்சம் செய்திருப்பேன், ஆனால் பல செய்தன நான் அறிய, எனக்கு தெரியாமல் செய்திருக்கலாம். ஆகவே என்னை மன்னித்து எனக்கு இந்த இதை இதிலேருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று பாடிய அந்த பாடலோடு அவருடைய திருமுறை தொடங்கி மீண்டும் வருகிறார். அதற்கு பிறகுதான் பல திருமுறைகளை அவருடைய திருமுறை முதல் மூன்று திருமுறையாக திருஞான சம்பந்தருடையும் அடுத்த மூன்று திருமுறையாக அப்பர் சுவாமிகளையும் வைத்தார்கள். அவர் அதுக்கு பிறகு இவர்கள் தப்பி வந்தால் விட போறதில்லை சமண சமயத்தார்கள். அவர்கள் சரியான ஒரு வைராக்கியமான சமயம். எங்களோட சமயத்தை விட மிச்சம் எல்லா சமயமும் வைராக்கியமாக தான் கிடக்கு. அஞ்சு நேரம் தொழுது போட்டு ஆக்களை ஆள வைக்கிறார். ஆகவே இந்த எங்களுடைய சமயத்துல என்ன செய்யற எடுத்து போட எல்லாத்தையும் பட்டி விடுங்க. இந்த எங்களோட சமயத்துல தான் இந்த ஒரு மென்மையை வைத்திருந்தார்கள். விரும்பினா வாங்கோ, கும்பிடுங்கோ, இல்லாட்டி போங்கோ. மற்ற எல்லா சமயத்திலையும் கட்டாயம் போகணும். போவாட்டி அவைக்கு குற்றம். அது எந்த மதமாக இருக்கலாம். எங்கள் சமயத்தில் நாங்கள் அப்படி வைக்கல. ஏன்னா எங்களை பெரிய சமயம், இந்த சமுத்திரம் மாதிரி இது பெரிய சமயம். விரும்பினா வாங்கோ, கும்பிடுனா கும்பிடுங்கோ, அர்ச்சனை பண்ணா பண்ணுவோம், காசு கொடுக்கணும்னா கொடுங்கோ, இல்லாட்டி போங்க, சாப்பிட்டு போங்க, வீட்டை கொண்டு வரணும் கொண்டு போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் எங்கள் சமயத்தை எல்லாரும் நினைக்கிறாங்க சைவ சமயம் கட்டுப்பாடு ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது, உங்களோட ஆன்மீக உங்களோட மனித வளத்துக்கான உடம்பு ஆரோக்கியத்துக்கான கட்டுப்பாடு இயற்கையாக வச்சிருக்கு. கோயிலை சுற்றி கும்பிடுறது. ஏன்னா அப்பர் சுவாமி சொன்ன பாருங்கள், அவருக்கு பல விஷயம் சொல்லியிருக்கிறார். அவருக்கு தண்டனை கொடுக்க வலிக்கிட்டார்கள். தண்டனை பலவிதம். கொண்டு வந்து கருங்கல்ல கட்டி போட்டார்கள், யானையை மிதிக்க விட்டார்கள், சுண்ணாம்பு அரைக்க போட்டார்கள். ஒவ்வொன்றும் ஒரு விதமான துன்பம் செய்து கொண்டிருக்கிறார்கள். யானையை மிதிக்க விட்டால் அது மாலையை போட்டு போகுது. அப்படியே பயப்படுறார்கள், என்னடா இவருக்கு அற்புத சக்தி ஒன்று இருக்கிறது. சுண்ணாம்பரைக்கு ஏழு நாள் போட்டார். சுண்ணாம்பரை கொண்ட விட்டால் என்ன நடக்கும்? ஒரு நாளே அவிஞ்சு போடுவார்கள். எங்கடையாக்களை கொண்ட விட்டால் வெத்திலையும் போலையும் கொண்ட கொண்டு இருப்பினார். அஞ்சு நாளா சுண்ணாம்பரைக்கே இருக்கிறார், எந்த வித மாற்றமும் இல்லை. அங்கதான் பாடினார். சுண்ணாம்பரை எப்படி இருந்தன்னு பாடினார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதண்டலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தை இணையடி. இது சுண்ணாம்பரையில மாத்திரம் ஈசனுடைய திருவடி எப்பவும் இப்படித்தான் இருக்கும். நல்ல மாசில் வீணையும் நல்ல அப்படியே சத்தம் இருக்கிற மாதிரி காதில் கேட்குதான் அவருக்கு. ஏசிக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கான். சுண்ணாம்பரைக்குன்னு சொல்றார். எப்படி மாசில் வீணையும் மாலை மதியம் நல்ல இரவு நேர சந்திரன் அப்படியே மதிய அந்த சந்திரனோட ஒளி மாதிரியும் வீசு தென்றல் நல்ல தென்றல் காற்று வருகிறது ஏசி மாதிரி வீசு தென்றலும் வீங்கில வேணு இளவேணில்னா நல்ல குளிர்ச்சியான நேரம் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை அங்கே ஒரு வண்டுகள் வந்து மொய்த்து கொண்டிருக்கக்கூடிய தடாகம் மாதிரி இருக்கிறன்னா அவ்வளவுமே குளிர்ச்சி. சுண்ணாம்பரைக்கு அந்த அப்படி பாடி ஆள் உயர் வெளியே இவங்க நினைச்சாங்க முடிஞ்சிருக்கும் முடிஞ்சிருக்க மாட்டேன். இவங்க திறக்க அவங்களுக்கு கும்பிட்டு இவங்க அடிச்சு ரெண்டு மணி வாங்கி கொண்டு வாங்க ரமணா. ஆனால் நாவுக்கரசு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அளவாரு பயந்து போனாங்க. கடைசியாக பார்த்தாங்க, எதை போட்டாலும் நஞ்சு கலந்த சோத்தை கொடுத்தாங்க. அது சாப்பிட்டா அப்படி இருப்பாருங்க. அதுவும் அவருக்கு வேலை செய்ய. இப்போ கடைசியாக கொண்டே கருங்கல்ல கட்டி போட போகிறான்.
அந்த அப்போ என்ன தேவாரம்? இல்லை ஞானியர். சொட்டின வேதியன் சோதிவானவன் பொட்டினை திருந்தடி பொருந்த கைதொட கற்றுணை பூட்டியோர் கடலில கடல் உள்ளா.
கடலுள்.
ஆ
கடலுள்.
கல்லு போட்டால் உள்ளுக்குள்ளான போகும். இப்போ கடல் உள்ளா கடல் இல்லை? உண்மையில கடல் உள் தான். அவர் கடல் இல்லைன்னு படிச்சுட்டார். ஏன் மிதக்கவனு தெரியும். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கைதொட கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது. சில பேர் கடல் உள்ளன்னு படிக்கணும், அது எங்களுக்கு தான் கடலுள். அவர் கடலில் மிதக்கக்கூடியவர். படிக்கக்குள்ளேயே அந்த அற்புதமாக படிச்சார் பாருங்க. கடலில் பாய்ச்சினும், அது நீங்கள் விடு, அது மிதக்கும். இல்லைன்றது மேலே, உள்ளன்றது உள்ளுக்குள்ளே, ஒன் இன், இது மேலே கடலுக்கு மேலே நிற்குது. கடலில் பாய்ச்சினும், ஏன்னா அது கருங்கல். ஆனால் கருங்கலை கட்டியா போட்டுன்னு அவர் கட்டித்தான் போட்டார். இவர் என்னன்னு சொன்னார்? கருங்கல்ல கட்டி போட்டது இவர் படிக்க இல்லை. எப்படி படிச்சார்? கற்றுணை அப்ப துறப்பங்க. இப்ப நாயன்மார் படிக்கிற பொழுது எல்லாம் தத்துவமாக தான் படிப்பார்கள். பாருங்க, சொட்டு ஒரு நாலு வரிதான். சொற்றுணை வேதியன். சொற்றுணை வேதியன்டா என்ன? சொன்னா செய்வார். சிவபெருமான குணம் அதுதான். ஓமண்டா ஓம், இல்லையண்டா இல்லை. சொல்லுக்கு துணையாக இருக்கக்கூடிய வேதங்களை அருளிய எம்பெருமான் சொற்றுணை வேதியன். அவன் வடிவம் என்னண்டா சோதி, சோதி வடிவானவன். பொற்றுணை திருந்தடி, அது என்னது? என்ன சொல்லுங்க நீங்க தெரிஞ்சது. பொன் போலும் துணையாக இருக்க, பொண்ணுக்கு சமமாக இருக்கக்கூடிய அவருடைய திருவடி திருந்தடி. எங்களையெல்லாம் திருந்தாத அடி, அது திருந்தடி. பொன் போலும் துணையாக இருக்கக்கூடிய, ஏன்னா பொன்னண்டை எல்லாரும் பிடிக்கக்கூடியது, அப்போ அடுக்கேற்றது, அப்போது பிரகாசமானது, அதற்கு சமமாக இருக்கக்கூடிய திருந்தடி பொருந்த கைதோட. இங்கே தான் முக்கியமான விஷயத்தை நான் சொல்லுவார். ஒன்று ரெண்டு பேர் போகட்டும், படம் எடுக்கலாம் கட்டாயம் எடுக்கத்தான் வந்தாக்கெல்லாம் கையை பொருந்த கைதோட. இப்போ பல பேர் பொருந்தா கைதோட. சுவாமிக்கு எங்களுடைய ஆலயங்களை நாங்கள் எலோ பண்ணுறதில்லை. ஆனால் ரெண்டு மூணு பேரை மாத்திரம் பொ பொறுப்பாக வச்சிருக்கிறோம். மற்றாக்களை யாருமே போன் தூக்க முடியாது. இங்கே நகுலேசையும் மதியாவரணத்தையும் விட்டுக்கிறார். அவர் ரெண்டு பேரும் தூக்கலாம். பொருந்த கைதோடு என்ன, இறைவனுடைய முன்னால் ரெண்டு கையையும் பொருந்த வச்சுக்கணும். கைகால் கூப்பி தொழில்னு தான் சொன்னார். அப்படி ரெண்டு கையையும் வச்சு நான் கோயிலில் போயின்னு எம்பெருமானே அருள் தருவியான்னு கேட்க முடியுமா? என்ன சொல்லுவோம்? ரெண்டு கையையும் கைகால் கூப்பி தொழில், தலையே நீ வணங்காய், கண்கால் காண்மின்களோ, மூக்கே நீ முகராய், வாயே வாழ்த்து கண்டாய், செவிகால் கேண்மின்களோ, கால்களால் ஆட்பயன. ஒவ்வொன்று ஒவ்வொரு உறுப்புக்கும் அப்பர் சுவாமிகள் கடவுளோடு தொடர்படுத்தி வைக்க சொன்னார். அவர் க கொண்டு க கரங்களை கட்டி போட்டாங்க. பூட்டி ஓரண்டார்கள். பூட்டி வச்சா துறப்பங்க இருக்கு.
ஆ அதுக்கு தான் கீழே சொன்னார், இந்த அந்த பூட்டுக்கு துறப்பாக இருப்பது நற்றுணையாவது நமச்சிவாயவே. நமச்சிவாயவை சொன்னீங்கள் என்றால் எல்லா பூட்டுகளும் உடைபடும். துன்பமான பூட்டெல்லாம் உருக்கி கட்டி வச்சு கடலில் போட்டாலும் அது மேலே மிதக்கிறது காரணமாக இருக்கக்கூடிய இந்த நமச்சிவாய என்ற திரு பஞ்சாட்சரமாகிய சொல்லு. ஆகவே இந்த கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினம் நற்றுணையாவது நமச்சிவாய என்று பாடி அந்த கல்லு மிதந்ததை பார்த்து திரு திருத்தோணிபுரம் மிதந்ததை பார்த்து சமணர்கள் ஓய்ந்தே போனார். அவர் ஒளிச்சு ஓட துவங்கிட்டார். எதுக்க போட்டாலுமே தப்பி வாரார். இதெல்லாம் அற்புதங்கள். இவை எடுத்து வைத்துக் கொண்டு நாங்கள் அதுக்கு சமமானவன் நிற்கக்கூடாது. சில பேர் கேட்பார்கள், கண்ணப்ப நாயனார் ஏதோ எல்லாம் கொண்டே வச்சார், நாங்கள் இன்றைக்கு அது வரைக்கும் செய்ய முடியாது, நாங்கள் அதிலிருந்து விலகித்தான் நிற்கிறோம். அவருடைய அப்ப அன்புக்கு ஒப்பான ஒரு அன்பு கிடையாது. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்று பின்னுக்கு படிக்கிறார்கள். சரி, அவர் க அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அவர் ஒரு வேடுவர், வனத்திலே கிடைச்சது அவ்வளவுதான். மார்க்காவர்த்தித பாதுகா பதபத ரங்கச்ச கூச்சாயதே, அதாவது பாதையில போட்டு தெளிஞ்ச தேவடைந்த செருப்பை எடுத்து முடியில வைக்கிறார். நாங்கள் எல்லாம் ரிவர்ஸ், அவரெல்லாம் ரிவர்ஸ்ல செய்கிறார். தண்ணியை வாயிலால முகந்து கொண்டு போய் சாமிக்கு அவசரம் பண்றார். நாங்கள் என்ன செய்கிறோம்? அவசரம் பண்ண தண்ணியை வாய்க்குள்ள போடுறோம். இது ஒரு சவுந்த சிவானந்த லகரி என்ற பாடலிலே பின்னுக்கு வந்தவர் எட்டாம் நூற்றாண்டில் இருந்த ஆதிசங்கரர் இந்த கண்ணப்ப நாயனாரை சேர்த்து ஒரு சமஸ்கிருதத்தில் பாடல் பாடினார். மார்க்காவர்த்தித பாதுகா வதவதய ரங்கச்ச கூச்சாயதே கண்டூசாமி நிஷேதனம் பிரதிபோ திவ்யாபிஷேகாயதே கிஞ்சித் பக்ஷித மாம்சதேத கபலம் நவ்யோபகாராயதே. தான் சாப்பிட்டு போட்டு கொண்டு வைக்கிறார். அது எதை சாப்பிட்டு கொண்டு வைக்கிறார்? என்ன கடைசி இந்த மோதரமடியை சாப்பிட்டு கொண்டு வச்சாலும் பரவாயில்லை, மாமிசத்தை சாப்பிட்டு போட்டு கொண்டு வைக்கிறார். எல்லாமே ரிவர்ஸ். நாங்கள் சாமி வச்சு போட்டு சாப்பிட்றோம், அவர் சாப்பிட்டு பார்த்து கொண்டு வைக்கிறார். நாங்களோட பக்குவமாக செய்து இந்த உணவுகள் பயறு உளுந்தோட கொண்டு வைக்கிறோம். அவர் என்னண்டா அதை சாப்பிட்டு போட்டு வச்சதே மிச்சம். எல்லாமே ரிவர்ஸ். ஆனால் அவருக்கு தான் அருள் புரிஞ்சார். இந்த அவரோட அந்த அன்பு வந்து பழைய புண்ணியத்தால் இறைவனுக்கிட்ட நிற்கிறது. எதை செய்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிடுவார். எங்களுக்கு அப்படி இல்லை. அதனால் அதை நாங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். நாயன்மார்களையோ நாயன்மார்களுடைய வரலாறுல இருக்கக்கூடிய அந்த சிந்தனைகளை வந்து எங்களுக்கு எடுக்கக்கூடாது. அது நாங்கள் இன்றைக்கு வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் என்ன முறை எங்களுக்கு வகுக்கப்பட்டதோ அதில் தான் போகலாம். ஆகவே இந்த அப்பர் சுவாமிகள் பல இடங்களாக சென்று சென்று அவர் அவர் வாழ்ந்த காலத்திலேயே நாவுக்கர நாவுக்கரசர் வாழ்ந்த காலத்திலேயே சம்பந்தர் வாழ்ந்திருக்கிறார்கள். சம்பந்தரும் அப்பரும் செய்த அற்புதங்களே நிறைய இருக்கின்றன. இவர் சின்ன பிள்ளை, அவர் பெரியாள். ஒரு சந்தர்ப்பத்தில் சம்பந்தர ஆக்கள் பல்லக்களை கூட்டிக் கொண்டு வர தூக்கி கொண்டு வருகிறார்கள். கீழே போய் நின்று அப்பர் எங்கே வர கேட்க, அப்புறம் நான் இங்கிட்டேன் என்று சம்பந்தரை கீழே தான் தந்த இந்த பல்லக்கில் அவர் ஒரு ஆளாக காவி கொண்டு வரார். எவ்வளோ அந்த உயர்வு தன்மையை ரெண்டு பேருமே காட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாவுக்கரசருடைய வாழ்க்கையில் நீங்கள் அவருடைய ஒவ்வொரு திருமுறைகளுமே நிறைய பாடியிருக்கிறார். கோயிலுக்கு வர்றோம்டா உங்களுடைய ஆன்மா ஆம்பளையா பொம்பளையா?
அதான் நாவுக்கரசர் வழியாக சொன்னார். ஆன்மா உங்களுக்குள்ள எல்லாருக்கும் ஆன்மா இருக்குதானே. அது பகவத்கீதை சொல்லுது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லையன்னு. ஆனால் இந்த நான் அப்பர் சொன்னால் அது ஆம் பொம்பளையன்னு, ஆன்மா எல்லாம் பொம்பளைய. இந்த ஆன்மா சா உடம்பை விடுவோம், உடம்புல ஆண்களை பெண்களை வித்தியாசம் இருக்கட்டும். இந்த ஆன்மா என்ன செய்யுதென்றால் இறைவனை போய் அடைய வேண்டும் விரும்புதான். அதுக்காக ஒரு பாடல் பாடலாம். முன்னம் அவளுடைய நாமம் கேட்டானா கேட்டாளா?
கேட்ட கேட்டு
கேட்டாள். யார் கேட்டாள்? அந்த ஆத்மா கேட்குது. முன்னம் அவளுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவளுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவளுக்கு பிச்சையானால், தன்னை மறந்தாள், தன் நாமம் கேட்டாள். இந்த ஆன்மா அநேகமாக பெண்ணாக பாவித்தார் என்றால் தலைவனாக இறைவனிடம் போக வேண்டும் என்பதற்காக. அதனால இந்த கொடித்தை நாங்கள் ஆன்மாவாகவும் கொடித்தம்பத்தை இறைவனாகவும் பாவித்து பதியாகவும் பாவித்து இந்த ஆன்மா பதியிடம் போய் இணைந்திருப்பதாக நாங்கள் சொல்லுகிறோம். ஆணவம் ஆண ஆணா பெண்ணா? ஆணவம் உண்மையில ஆண் நினைக்கிறேன், பெண் போலாம் கிடக்கு. இப்ப பார்க்குற நாடகங்களை பார்த்தா நான் நாடகம் பார்க்க விட்டு பேர் அதுலேயே மூழ்கி போய் அதை பார்த்து பழகுது. அதில் என்ன கூடாதோ அதெல்லாம் எங்களை பழகுது. இந்த ஆணவம் என்பது பார்த்தீங்கன்னா சில சும்மா அப்படியே ஒரு நடிச்சு பட்டு வாக்களை பார்த்தீங்கன்னா என்னென்ன அந்த பிளான் எல்லாம் பண்ணி பாருங்க ஆணவத்தில். ஆகவே இந்த ஆணவம் என்பது இருட்டுக்குள்ளா இருக்கும் எப்போவுமே. தானும் தன்னையும் காட்டாது, ஒரு பொருளும் காட்டாது, இருளுருவம் காட்டும், ஒரு பொருளும் காட்டாது, இது இரு பொருளும் காட்டாது, இது ரெண்டு திருவள்ளுவர் சொன்னார். ஆணவம் தன்னையும் காட்டாது, வேறு ஒன்றையும் காட்டாது, இருளாக தன்னையாவது காட்டிக்கொள்ளும். இருளண்டு இருளை விட கொடுமை இது, இருளை விட கொடுமை இது ஆணவம். என்னென்றால் இருள் தன்னையாவது காட்டிக்கொள்ளும், நான் இருட்டா இருக்கணும். இந்த ஆணவம் இருக்கு பாருங்க, அது தன்னையும் காட்டாது, மற்றவையும் காட்டாது. கோயிலுக்கு வந்தாலும் ஆணவம் இல்லாம போகணும். சில பேர் கோயிலுக்கு வந்து ஆணவத்தை விட்டு போக வேறு யாருக்கும் தலைவர் வச்சுட்டு போய் கோயிலுக்கு வாரதே ஆணவத்துக்கு வந்தோடனே நாங்கள் என்ன சொன்னோம், குட்டி கும்பிட்றது தோப்புக்கரணம் போடுறதெல்லாம் ஆணவம் இல்லைன்றா காட்டுவதற்கு தான். இறைவனை குட்டி கும்பிட்டு தோப்புக்கரணம் போட்டாலே ஆணவம் இல்லைன்னு அர்த்தம். ஆகவே இந்த ஏன் இந்த பைரவருடைய வழிபாடும் அப்படித்தான் நான் பேருந்து வருகின்ற காலத்தில் அதை சொல்லுகின்றேன். ஆகவே இந்த அப்பர் சுவாமிகள் பல இடங்களாக சென்று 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 வழிபாடு செய்தார். நான் நேற்று கொண்டு சொன்னேன், திருஞான சம்பந்தருடைய இந்த தேவாரங்களை தொகுக்கிற பொழுது இறைவன் என்ன செய்தார்?
சரி.
டெலிஃபோன் பண்ணி அசரீரி பண்ணி சொல்லிட்டார். இந்த அப்பருக்கு தொலைக்காட்சி காட்டினார் தெரியுமா? அது உங்களுக்கு வரல?
ம்.
தொலைக்காட்சி முதல்ல கண்டுபிடிச்சதாரு சிவபெருமான். அவர் இந்த கடைசியாக கைலைக்கு போகணும் உருண்டு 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 போய் ஏலா போய் நடந்து போய் கவுண்டு போய் இருந்து போய் ஏலா போகிற நீ போய் குளத்துல மூழ்கி எழுன்றால் அவர் திருவையாறுக்கு போகிறார். திருவையாறுல காண்ற வேண்டிய காட்சியை வடநாட்டில் திருவையாறு காண்ற காட்சியை சொர்க்கத்தில் காண்ற காட்சியை அப்படியே திருவையாறுல தெரியுது. அந்த உங்களுக்கு தெரியும் அந்த தேவாரம். சொல்லுங்க பாப்போம்.
ஐயார் அடைகின்ற பொழுது மாதர் பிறை கன்னி யானை. இடையில சொன்னா உங்களுக்கு தெரியும். இந்த தேவாரங்கள் படிக்கிற பொழுது சில பேர் சில சில புல புள்ளினா அது அவையில புலை இல்லை, சில அச்சுக்குற புலை வந்திருக்கு. இந்த மாதர் பிறை கன்னி யானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் கொந்தேத்தி புகுவார் அவரின் புகுவேன் ஆ யாதும் ஜோடுபடாமல் ஐயாறு அடைகின்ற பொழுது. இது ஒரு ஒரு புள்ள படிச்சது ஐயர் அடைகின்ற பொழுது. இங்கெல்லாம் நாங்கள் எங்கெல்லாம் அடைச்ச நாங்கள் இப்போ கோயில்களை வழியெல்லாம் அடைச்சு போட்டு தான் இப்போ புதுக்க தொடங்க தெரியுது, அவங்களுக்கு தெரியாது. ஐயார் அடைகின்ற பொழுது இதெல்லாம் இந்த புள்ள ஐயர் அடைகின்ற பொழுது என்று படிக்குது. அது இங்கிலீஷில் எழுதி வச்சிருக்கு. அது வேறு. இங்கே நான் தமிழில் எழுதி படிப்பீங்க. இப்போ இந்த தேவாரங்களை பிள்ளைகள் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இப்போ அங்கே உள்ள தமிழில் எழுதுகிறார்கள், ஆனால் இங்கிலீஷ் தான் எழுதுறாரு. மாத எம்ஏ டிஹெச்இஆர் மா அப்படிலாம் போட்டு ஐயார் அடைக்கணும்னா ஐ ஐஏஆர்னு தான் இருக்கும். அது ஐயார் அடைக்கின்ற பொழுது அது பார்க்குற பொழுது அது கேள்விப்படவே ஐயர் தானே. அதை படித்து இதை இதாக தான் இருக்கும். இது இவை தான் அடைச்சு கொண்டு தெரியணும். ஐயர் அடைக்கின்ற பொழுதுன்னு படிச்சுன்னா கூப்பிட்டு தேவாரம் பண்ணா தேவாரம் படிக்க ஒரு குழப்பம் செய்யக்கூடாது. நான் படிக்க முடிய கூப்பிட்டேன். தேவாரத்தை புத்தகத்தை பார்த்தா அது அப்படி தான் அதை ப்ரொனன்சியேஷன் பண்ணா அப்படி தான். அப்படி இல்லை, இது பெரிய ஒரு வரலாறு. இது இப்படியே போய் கொஞ்ச நாள் இப்படியே வந்துடும் பொழுது எல்லா இது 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 உண்மையான பிள்ளையா போய் அங்கே வந்துடும். மாதப்பிறை கன்னியானை மலையாள மகளுடன் பாடி போதோடு வந்து ஏற்றி புகுவாரவன் புகுவேன் யாதும் சுவடுபடாமல். ஏனென்றா பெரிய பெரிய நாயன்மார்கள் போன பாதையில நான் என்னுடைய காலை பதிச்சு கொண்டு போக முடியாது. இப்போ நான் உடம்பால போகணும்னு நினைக்கிறேன். யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடை தேவியார் அடைகின்ற பொழுது கண்ட காதன் மடப்பிடியோடு அங்கே இந்த சொர்க்கலோகத்திலே அந்த தேவலோகத்திலே தேவ சபையிலே என்னென்ன அம்சங்கள் எல்லாம் இருக்குமோ அவ்வளவத்தையும் நான் அங்கே கண்டேன். கண்டறியாதன கண்டேன். அப்ப தேவலோகத்துல சொர்க்கலோகத்துல கைலாச மலையில என்னென்ன காட்சி இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த பூலோகத்துக்கு கொண்டு வந்து முத முதல் தொலைக்காட்சி மூலமா தொலைக்காட்சி சேவை செய்தவர் யாரு? இப்ப விஞ்ஞானம் கண்டுபிடிக்கிறது முதலே நாயன்மாருக்கு பல விஷயங்களை எடுத்து காட்டினார். அப்பவே மாதப்பிறை கண்ணி யானை மலையாள் மகளோடும் பாடி போதோடும் அப்படி நீங்க எதையும் படி சில தேவாரங்கள் அப்படித்தான் படிக்கிறார். அது அவர்களோட தவறு கிடையாது. அது அந்த சொல்லு எழுதி வச்சு படிக்கிற பொழுது அப்படி வரும். ஏன்னா அந்த ஒரு பிள்ளை படிச்சு பித்தா பிறை சூடி என்று படிக்கிறது பதிலாக ஃபிட்டா பிறை சூடி என்ன கலந்து விழுந்து போடும். ஃபிட்டா பிறை சூடி அது பித்தா என்னது அது இந்த உச்சரிப்பில் அப்படி வந்துட்டு அதுதான் ஃபிட்டா பிறை சூடி. என்னடா ஃபிட்டா என்னடா கரண்ட் விழுந்துருமா? இது பித்தா என்னது அது அது ஆங்கில கலந்து வருகின்ற பொழுது அது அந்த பிரச்சனை அங்கே இருக்குது. சில பிள்ளைகளுக்கு அந்த ப்ரொனன்சியேஷன் பிரச்சனை தமிழுக்கும் அதை ஆங்கிலத்தில் எழுதி வச்சு படித்தோம்னா கஷ்டமாக இருக்கும். ஆகவே இந்த மாதப்பிறை கண்ணியானை மலையாள் மகளுடன் பாடி போதோடும் வந்து இந்த அந்த அம்சம் என்னத்தை காட்டுகிறது என்று கேட்டால் எங்களுக்கு புகுவார் அவர்கள் முன்னுக்கு என்னென்ன வழிகாட்டியாக பெரியவர்கள் இருந்தார்களோ அதன் வழியில நாங்கள் போக வேண்டும் என்பதை காட்டுகின்றதான் இந்த ஆலய அமைப்பில் கூட நான் கண்டுகொள்கிற ஒரு நிகழ்ச்சி. ஆகவே இந்த இன்னும் கூட சொன்னார் பாருங்க, சங்கநிதி பதினொன்று இரண்டும் தந்து தன்னுடைய வாழ்நாள் தலைவனும் அங்கு அவர் செல்வம் மதிப்போம் எல்லோம். இறைவனுக்கு அன்பு இருக்கும் என்று சொன்னால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். எங்களுடைய அன்பு எந்த அளவு எங்களுக்கே தெரியாது. ஆகவே இந்த வழிபாடுகளிலே நாளைய தினம் சில நாயன்மார் வரலாறு சொல்லலாம். நாளை ஒரு ஆடி செவ்வாய் விசேஷமான ஒரு நாள், அதை பற்றிய விசேஷங்களும் தொடர்ந்து வரக்கூடிய நாளில் முருகன் இல்லை விநாயகருடைய பெருமைகளையும் கூறி இந்த வழிபாட்டு காலங்களில் நீங்கள் வந்து ஏதோ தெரிஞ்சக்கூடியவர்களை தெரிந்து கொண்டு வருவதன் மூலமும் நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய வகையிலும் சில தத்துவங்களை சொல்லக்கூடிய வாய்ப்பை ஆலயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்காக நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். அரக நம பார்வதி பதையே.
ஓ நூற்றி பத்து. ஓ கிச்சனுக்கு ஏற்றுங்க. என்ன என்ன?
வேண்டும்
என்ன எப்படிங்க?
நாளை கொண்டு இந்த சார்ஜ் போட்டுருவாங்க.